முதல் நாள் துவங்கி நேற்றோடு பதிமூன்று முடிந்தது அடி அம்மா.
முடிந்தது. ஆ ஏம்மா
அன்று பதிமூன்றாம் நாள் நாளிலே என்ன நடந்தது உனக்கு தெரியாதடி.
தெரியாதும்மா, சொல்லுமா, அழாதீங்கம்மா.
நான் பெத்தெடுத்து வளர்த்தேன் மகளா இருக்கும்படியான அபிமன்னன்
ஆ
பிள்ளை பேரை சொல்லும் அப்படி ஒன்று நல்ல முறையில் நான் பெத்தெடுத்து ஆராட்டி சீராட்டி ஆயுத வெட்டி கோய்ந்த பருவமாக கொடுத்து வளர்த்தேன் அம்மா.
உண்மைதாம்மா, அழாதீங்கம்மா, அழாதீங்கம்மா. என்ன பண்ணுறது பாவம்.
இந்த மண்ணுக்கு இரையாவான் அப்படி என்று எதிர்பார்க்கலையடி.
ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு பிள்ளை பிறந்து என்ன லாபம்?
என் செல்வமே தங்கமே போவாது அப்படி என்று நேற்று தினத்திலே அம்மா இளம் கன்று பயம் மரியாதை என்று சொல்லுவார்களே.
ஐயோ ஐயோ, சொன்னீங்க. ஆமா. டாய்,
எந்த நேரத்துல பாவியா இருக்க முடியாது அண்ணன் ஓடி வந்தானோ என் வீட்டுக்கு.
ஐயோ ஐயோ,
அவனிடத்தை நான் எவ்வளவு சொல்லி பார்த்தேன், தடுத்தேன், மறித்தேன், அழுதேன், புலம்பினேன், திட்டி பார்த்தேன், கோபமாக பேசி பார்த்தேன்.
ஆஹா ஆ கேட்கல. ஆமா
இதெல்லாம் கேட்காம தங்கா வைக்க வேண்டும், காவலுக்கு மட்டும்தான் நான் வைக்க போறேன்
அப்படின்னு சொன்னார் உங்க அண்ணன். ஐயோ
இப்படி சொல்லி இருவரும் ஆண்டவரா இருக்க முடியும் பதியா இருக்க முடியும் ஆண்டவர் இருமா சேர்ந்தது.
ஆ ஆஹா
அம்மா சுபத்திரா, நீ எதற்கு அந்த வேண்டாம், நீ காவலுக்கு மட்டும் கொண்டு வந்து வையம்மா உன் பிள்ளை அப்படி என்று சொல்லவும் மகனா இருக்க முடியாத அபிமன்னனை கொண்டு வந்து
சொல்லவோ. ஆமா
மகனே உன் பெரிய தன்னை காவலுக்கு போ அப்படி என்று சொல்லவும் இளங்கன்று பயம் அறியாது என்று சொல்வார்கள். அதே போல ஓடி வந்த அம்மா அம்மா நான் சண்டைக்கு போறேன் அம்மா அப்படின்னு சொன்னது அங்கமே எப்படி சுடிதிருத்ததோ.
ஆ ஆமா. ஐயோ,
பாட்டு பாடவா எடுத்தேன் ஏலேலோ தானேலோ, அது பாடு முன்னே மறந்து போச்சே தாலேலோ.
பாட்டு பாடவா எடுத்து ஏழேலோ ஏழேலோ, அது பாட்டு முன்னே மறந்து போச்சு தாரே
நான் பேச ஒரு கிளி வளர்த்தேன் ஏலேலோ.
ஏழேலோ.
இனி ஒரு காலை நான் பிள்ளை மாத்திர பாப்பனா
ஏதுமா ஏதுமா, இல்லம்மா இல்லம்மா, அழாதம்மா.
ஓடி வந்து அம்மா எனக்கு சாப்பாடு கொடுமா, எனக்கு பசிக்குதம்மா, என் கண்ணு முன்னே நிக்கிறானே என் பையன்.
எப்ப கேட்க போற என் பையன்?
தெரியாது.
அம்மா அம்மா அப்படி என்று என் முந்தானை பிடித்து ஓடி வருவானே.
மெய்தாமா மெய்தாமா.
நான் பேச ஒரு கிளி வளர்த்தேன் ஏலேலோ தாலேலோ, அது பேசும் முன்பு பறந்து போச்சே ஏலேலோ. என் மகனா இருக்கு நான் அபிமன்னனை போக வேண்டாம் என் செல்வமே அப்படி என்று நான் தடுத்து நிறுத்தி பார்த்தேனே.
கேட்கல.
என் பேச்சை கூட கேட்காமல் மறித்து சென்றானே.
மெய்தாமா. ஐயோ.
போன மகனை நேருக்கு நேராக நின்று மார்பிலே தைத்திருந்தா கூட பரவாயில்லை, உயிர் போயிருந்தாலும்
ஆ மெய்தாமா. ஐயோ.
என் மகள் முகத்தையே பார்க்க வண்ணமா எப்படியாப்பட்ட கொடுமை செய்து இந்த நிலைமை எதிரிக்கு கூட வரக்கூடாது.
ஆ
ஆண்டவா இறைவா,
மெய். ஆனா உங்க பிள்ளைக்கு அந்த மாதிரி யாருக்கும் வரக்கூடாதுமா.
எந்த ஒரு தாய்க்கு இந்த நிலைமை வரக்கூடாது ஆண்டவா.
வரக்கூடாது. மெய்தாமா மெய்தாமா.
பெத்தெடுத்த வயிறு எனக்கு எப்படி எரியுது.
கண்டிப்பா எரியும்
நமக்கு பிறகு இந்த நாட்டை பிள்ளை ஆளும், தாய் தந்தை பேரை வாங்கி கொடுக்கும்.
அப்படின்னா. ஆமா
அம்மா அப்பா நீ எங்களை பார்க்கலனா கூட பரவாயில்ல, என் பிள்ளைன்னு ஒருத்தவங்க கண்ணெதிர இருந்துட்டா போதும், எல்லா அம்மா அப்பாவும் அதை தான் நினைப்பாங்களே.
பரவாயில்ல, அது போதுமா. சந்தோஷமா இருப்பாங்க அம்மா அப்பா.
என் புள்ள என்ன கண்டுக்கலாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு வேளை சாப்பாடு போடலாலும் எல்லாம் அடிச்சாலும் உதைச்சாலும் என் புள்ள நல்ல மாதிரியா வாழறா,
பரவாயில்ல. ஆ என் பையன் இருக்கான். மெய்தாமா மெய்தாமா மெய்தாமா.
நல்லா இருந்தா போதும் தான் எல்லா தாயும் நினைப்பாங்க.
ஆமா
அத போலத்தானே நானும் நினைச்சேன்.
மெய்தான்.
என்னை விட்டு போவதற்கு எப்படிடா உனக்கு மனம் வந்தது கண்ணு? உன்னை தவித்து உன் தாயா இருக்க முடியாத சுபத்திர ஏங்குறனே.
ஆமா
இதுக்கு பிறகு நான் என் புள்ள முகத்தை பாப்பனா கிடையாது.
முடியாதுமா
மகனே, தினந்தோறும் அதிகாலை ஓடி வந்த அம்மா பசிக்குது சாப்பாடு போடுமா, இந்த வார்த்தை நான் இனி ஒரு காலம் கேட்பனா?
அப்படின்னு கேட்க முடியாது.
மனைவி மக்களோடு வாழ்வார், பேர பிள்ளையோடு.
ஆமா.
தன் மகள் பிள்ளை பெற்ற பிள்ளை இதுக்கு முடியாத மகளா இருக்கும் யாரு?
ஆஹா. ஆ
மருமகள் கர்ப்பவதியாக இருக்கிறார்.
மெய்தான்.
அதுக்கு பிறகு முடியாத பிள்ளை முகத்தை கூட பார்க்க முடியாமல் பாவியாக சென்று விட்டாயாடா கண்ணு. இதெல்லாம் இது எந்த விதிதானா?
ஆ
இதெல்லாம் என் விதி.
சொல்ல முடியாதுமா, என்ன பண்றது, ஏந்திராலும் முடியாது.
விதி வெல்ல எந்தராலும் முடியாது.
மெய்தான்.
நான் என்ன செய்வேன்? இது எந்த விதிதானா?
வாழும் தெய்வமே, சண்டாள தெய்வமே, சதிகார தெய்வமே, அடப்பாவி அண்ணா, கொண்டு போய் பலி கொடுத்து விட்டாயடா சண்டாளா. இது எந்த விதிதானா? நான் என்ன செய்வேன்? இது எந்த விதிதான்? இது எந்த விதியோ? இப்படி நடந்திட மதிமா முகவாதனி மதிமா முகவாதனி மங்கையார் மனம் நோக எந்த விதிதானோ விதிதானோ. இந்த உலகமெல்லாம் போட்டி துவிக்கிறேன் அண்ணாரா இருக்க முடியாதவரை நாராயணா கண்ணா கார்மேக வண்ணா அப்படி என்று.
ஆமா,
இவன் தெய்வமாக இருந்தா இப்படிப்பட்ட செயலை செய்வானா? பாவி மனதில் என்ன நினைச்சானோ ஏது நினைத்தானோ.
செய்ய மாட்டாரு. தெரியலையே, ஒரு பிள்ளைய தூக்கிட்டாங்க பாவி.
ஓடி வந்து என் மகனா இருக்க முடியாத எந்த நேரத்துல வந்தானோ பாவி படுபாவி.
ஐயோ, நல்ல கதியா போக இருந்தாலும்.
அங்கே குருஷேத்திரத்திலே என் மகனா இருக்க முடியாதவனை ஒரே அடியாக குத்தி கொலை செய்திருந்தாலும் பரவாயில்லையே, அது கை வேறாக கால் வேறாக, இருக்கும் சிரம் வேறு கரம் வேறு, இருக்கும் தலை வேறாக முண்டம் வேறாக, கை காலை அறுத்து இப்படிப்பட்ட அநீதி செய்வார்களா குருஷேத்திரத்திலே?
ஆமா, தப்பு இல்லைம்மா. ஆ, யார் செய்வாங்க?
அதர்ம யுத்தம் செய்தார்கள்.
ஆமா,
தர்ம யுத்தம் செய்திருந்தால் நிச்சயம் தர்மமே வென்றிருக்கும்.
கண்டிப்பாம்மா.
அதர்ம யுத்தம் செய்து என் மகனா இருக்கும் உரு குலைத்து அவன் முகத்தையே பார்க்க முடியாத அளவுக்கு செய்து விட்டார்களே படுபாவிகளா, சண்டாளர்களா.
ஆமா. ஆ, ஐயோ, பாவிகளா பாவிகளா. ஆஹா,
இந்த நாட்டை கட்டி என்னடா ஆளப் போகிறீர்கள்?
ஒண்ணும் கிடையாதுங்க.
இந்த பாழும் மண்ணுக்காக ஆசைப்பட்டு இப்படியாப்பட்ட காரியத்தை செய்து என் மகனை யமனுக்கே பலி கொடுத்து விட்டேன்.
ஆமா. ஐயோ.
அப்படி இருந்தாலும் ஏண்டி
ஆ ஆ,
என்னதான் வைத்தா முடியா ஒண்ணு கழுத்தா முடியும்.
கைத்தாம்படியான். ஆ, கைத்தாம்படியான் இருக்காரு.
ஆமா, கழுத்தா முடியா போனா கழுத்தா முடியா போனா வயித்தா முடியா பிள்ளை பேர் இருக்கும், அது கொண்டு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க.
வைத்தாம்படியான். ஆமாம், கண்டிப்பா. ஆமாம். ம்
ஒருவேளை இது வரைக்கும் நான் வயித்தா முடியா பிள்ளை இருந்து போச்சுன்னா இருக்குது என்னது மாங்கல்ய கழுத்தா முடியா வீட்டுக்காரனாச்சும் இருக்கணும், பெண்களுக்கு சதமா.
ஆமாம், கழுத்து. ஆமாம், இருக்கணும். ஆமாம், அதான் உண்மை.
அப்படி மகனா இருக்க முடியாது அபிமனை கொண்டவனை பார்த்தார்கள் பதியா இருக்க முடியாத ஆண்டவர் அதே அக்கினியிலே விழுந்து இறங்க போகிறார் அப்படி என்று சபதம் செய்து இறங்குவோம் இருக்க முடியாத பரி மறித்து
ஆ ஆ,
நாளை தினத்திலே மகனா இருக்கும் என் அபிமானனை கொன்றவன் சைத்தரசனாச்சு.
ஆஹா.
அவனை நாளை தினத்திலே சூரியன் யாரு அஸ்தமனமாவதற்கு முன்பாக நான் கொல்லவில்லை என்றால் அதே அக்கினியில் விழுந்து நான் இறந்து விடுவேன் அப்படி என்று என் பதியா இருக்க முடியாது ஆண்டவர் சபதமும்.
ஆ என்றால் இது ஒரு வேதனையாம்மா. இது என்ன ஆகுமோ தெரியலம்மா.
என் பிள்ளைதான் போச்சு, என் வீட்டுக்காரர் இப்படி சபதம் செய்திருக்கார்.
அது போயிடுது பரவாயில்ல. ஐயோ ஐயோ இது என்ன ஆகுமோ தெரியலையே, சொல்ல முடியாதும்மா.
அந்த பாவி என்ன சூழ்ச்சி செய்வானுங்களோ, என்ன சதி செய்வானுங்களோ.
பார்ப்போம்.
நேரமாகப்பட்டு வெடிந்து உச்சி வெயிலுக்கு வந்து கொண்டிருக்கிறது.
மெய்தான். ஆ
போர்க்களத்துக்கு அனைவரும் செல்ல ஆயத்தமாக இருக்கிறார்கள்.
ஆமாம்,
இந்த தினத்துல என்ன நடக்கும் ஏது நடக்கும் ஒன்றும் தெரியல.
பயமாகுதுமா. ஆமாம்,
எனக்கு வயித்தாம்படியா தான் போச்சு, எனக்கு கழுத்தாம்படியாச்சும் நினைச்சா எனக்கு போதும் இறைவா அப்படின்னு
ரைட்டா முடியாது. அது போதும் மெய்தாம்மா. ஆமாம்.
இருந்தாலும் மனத்திலே ஆயிரம் முன்னதான் வருத்தம் இருந்தாலும் அவங்களுக்கு இருக்குமா இல்லையா?
ஆ இருக்கட்டும், கண்டிப்பாக இருக்கும்.
என்னதான் அனுப்பி வச்சிருந்தாலும் பெத்த மன பித்தி பிள்ளை மன கல்லுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம். ம் கல். ஆமாம்.
அதுபோல அவரும் பெற்றெடுத்தவர் தானே, அவருக்கு அந்த ஆசை பாசம் எல்லாம் இருக்காதா?
ஆஹா. ஆமாங்க, இருக்கும் இருக்கும் இருக்கும்.
ஆமா, இன்னும் மனதிலே மனத்தேரம் இருந்தாலும் பதியா இருக்கும் ஆண்டவர் இருந்தால்.
ஆமாம். ஆ இருந்தால்.